வணக்கம், Tamilnadu rain weather news. தற்போது சேனலை பார்த்து நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தற்போது வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நீடித்து வருகின்றது. குறிப்பாக தற்போது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு ப- பகுதியானது வட இலங்கை கரைமேல், அதாவது நிலம் மேல் ஏறி தற்போது அது நீடித்து வருகின்றது. இன்னும் சற்று நேரத்தில் அது mannar வளைகுடா மற்றும் அதை ஒட்டியுள்ள வங்கக்கடல் அஹ், இலங்கை பகுதியில் நிலவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணமாக தென் தமிழக கடலோர மாவட்டங்களில் இன்று நள்ளிரவுக்கு மேல் மழையின் அளவு படிப்படியாக அதிகரிக்கும். அடுத்த மூன்று நாட்கள் பொறுத்தவரை டெல்டா, தென் தமிழக தென் தமிழக கடலோரம், தென் உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதி கனமழையும் பதிவாகும். நீங்கள் பார்த்து கொண்டு செயற்கைக்கோள் படம். தற்போது பன்னிரெண்டு மற்றும் பதிமூணாம் தேதி அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது தென் தமிழக கடலோர பகுதி நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. பாருங்கள், அந்த இடத்துல ஒரு சுழற்சி இருக்குது. ஸோ கன்வர்ஜென்ஸ் பாருங்கள், தென் தமிழக கடலோர பகுதியில் நல்ல கன்வர்ஜென்ஸ் இருக்குது. அதிக கனமழை பெய்ய வாய்ப்பு.